அனைவருக்கும் வணக்கம். மகேந்திர சிங் தோனி இந்தியாவின் தலைசிறந்த துடுப்பாட்ட வீரர். மகேந்திர சிங் தோனி, சுருக்கமாக எம்.எஸ். தோனி என்று பிறப்பு 7 சூலை 1981 அறியப்படும் இவர் இந்திய துடுப்பாட்ட அணியின் முன்னாள் சர்வதேச துடுப்பாட்ட வீரரும் முன்னாள் தலைவரும் ஆவார். இவர் 2007 முதல் 2016 ஆம் ஆண்டு வரை வரையிட்ட நிறைவு போட்டிகளுக்கும் 2008 முதல் 2014ஆம் ஆண்டு வரை தேர்வு போட்டிகளிலும் இந்திய அணியின் தலைவராக இருந்தார். இவரின் தலைமையில் 2007 ஐசிசி உலக 20, 2007-08 பொதுநலவய போட்டி தொடர், 2010 மற்றும் 2016 ஆசிய கோப்பை, 2011 துடுப்பாட்ட உலகக்கோப்பை மற்றும் 2013 ஐசிசி வகையாளர் வெற்றிக்கிண்ணம் ஆகிய கோப்பைகளை இந்திய அணி வென்றுள்ளது. நடுவரிசை மட்டையாளரும் இலக்கு கவனிப்பாளரான இவர் ஓநாப போட்டிகளில் 10,000க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை எடுத்துள்ளார். இவர் ஒரு நாள் பன்னாட்டு போட்டிகளில் சிறப்பாக ஆட்டத்தினை முடித்து வைக்கும் திறன் கொண்டவர்களில் ஒருவராக அறியப்படுகிறார். மேலும் அவர் காலத்திலான ஒரு நாள் பன்னாட்டு துடுப்பாட்டத்தின் சிறந்த இலக்கு கவனிப்பாளர்களில் ஒருவராகவும் சிறந்த அணித்தலைவராகவும் கருதப்படுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.